புரட்சியாளர் அம்பேத்கருடைய நினைவு நாள் இந்தியா அடிமைப்பட்டு கிடந்த மக்களுக்கெல்லாம் ஒரு இருண்ட நாளாக ஆகிவிட்டது. எந்த இந்த சமுதாயத்தை சாதியின் பெயரால் வன்கொடுமை செய்து இந்து மத சனாதன பார்ப்பானியும் ஒடுக்கப்பட்ட மக்களையும் சிறுபான்மை மக்களையும் தள்ளி வைத்து தொட்டால் தீட்டு, கண்பட்டால் புற்று என்று ஒரு மக்களையும் ஊருக்குள்ளே அடிமையாக ஒரு மக்களையும் பிரித்து வைத்து பார்ப்பானியம் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறோம். அது விடுதலைக்கு பின்னாலும் சரி, விடுதலைக்கு பின்னாலும் சரி, இது நன்கு உணர்ந்த அம்பேத்கர் அவர்கள் இதற்கெல்லாம் காரணம் பார்ப்பானியம் மட்டுமே, இந்து மதம் மட்டுமே. இந்து மதத்தில் இருந்தால் இழிவு என்பது முடியாது என்று கடைசி காலத்திலே இந்து மதத்தை தழுவினார். அந்த அவர் செய்த பணிதான் நாம் அவருக்கு உண்மையான செய்கின்ற அஞ்சலி ஆகும். அது மட்டுமல்ல, மனிதன் விதைக்கின்றான், ஆனால் மனிதனால் விதைக்கப்பட்ட சாதி மட்டும் சாகாமல் இருப்பது எவ்வளவு பெரிய இழிவு. மனிதன் சாகிறான், மனிதனுக்கு மனிதனாக செய்யப்பட்ட அவன் மீது சாட்டப்பட்ட சாதி மட்டும் இன்னும் உயிரோட்டமாக இருப்பது. அப்படிப்பட்டு இருந்தால் இந்த நாடு சீராக்கியமான நாடா இருக்குமா? சீராக்கியமாக இருக்குமா? இந்த நாடு இதுவரையிலும் அதுக்கான பதில் கிடைக்கவே இல்லை. இன்று அது மட்டுமல்ல, இன்று மிகப்பெரிய அவலமான நாள், இந்தியாவிற்கு தரித்திரமான நாள். பேரரசர் பாபருடைய பள்ளிவாசலை இடித்து இஸ்லாமிய பெருமக்களுடைய இதயத்தில் பிளந்த நாள். எவ்வளவு பெரிய கொடுமை! இங்கு இருக்கின்ற பெருங்கை அம்மனை இருந்தால் இங்கு இருக்கின்ற இந்துக்கள் எந்த அளவுக்கு வேதனைப்படுவார்கள் தெரியாமல் போவது என்ன? இது ஒரு மதசார்பற்ற நாடா? ஒரு மதசார்பற்ற நாட்டிலே ஒரு மத பள்ளிவாசலை ஒரு மத சமுதாயத்தை கும்பிடுகின்ற ஒரு வழிபாட்டு தலத்தை இருக்கிறார்கள் என்று சொன்னால் இன்னும் நாம் வந்து இந்த நாடு வந்து செக்குலரிச நாடா, மதசார்பற்ற நாடா, அம்பேத்கர் எழுதி வைத்த அரசு சாசனத்துக்கு உட்பட்டுத்தான் நடக்கிறதா சட்டம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டிய நாடாக இந்த நாடு வந்து இது ஏதோ இஸ்லாமியர்கள் முடிந்து போவதல்ல, இந்துக்களுக்கே நாளைக்கு வரும். இந்துக்களிலே இது நடக்கக்கூடாது, குளத்திலே இது அள்ளக்கூடாது என்ற பழைய அந்த பார்ப்பானியம் தலை தூக்கி இருப்பதற்காகத்தான் இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் பிஜேபி கண்ணால பார்வை வைத்துக் கொண்டு சர்வ அதிகாரங்களையும் கையில வைத்துக் கொண்டு இருக்கிறது. அதை எதிர்த்து இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளாக இருக்கின்ற நாம் மிகப்பெரிய ஒரு சபதத்தை ஏற்க ஏற்க வேண்டும். இன்றைக்கு எழுச்சி தமிழர் திருமாவளவன் அறிக்கையிலே மிக அற்புதமாக கொடுத்திருக்கிறார். அதாவது சனாதனத்தை வேறறுப்போம், ஜனநாயகத்தை காப்போம் என்கின்ற முழக்கத்தை வைத்திருக்கிறார். அதனுடைய அர்த்தம் என்னவென்றால், சனாதனம் இருக்கின்ற வரை, சாதி இருக்கின்ற வரை பார்ப்பனியம் ஒழியாது, பாப்பா இருக்கிற வரையில இங்க எதுவுமே மாறாது என்பதுதான் அதனுடைய உள்பொருள். அதை நம்ம நன்றாக உருவாக்கி கொண்டு நமக்குள் ஒற்றுமையாக இருந்து உரிமை காக்க வேண்டும். இன்றைக்கு இந்த பாபர் மசூதி இடித்த இந்த பேர் அவலமான நாளிலே இஸ்லாமிய தோழரோடு களத்தில் நின்று தோள் கொடுப்போம். என்றென்றைக்கும் சிறுபான்மை மக்களுக்கு, கிறிஸ்துவ மக்களுக்கு எந்த ஒரு இடர்பாடு வந்தாலும் எங்களுடைய சகோதரர் இந்த நாட்டிலே மண்ணின் மைந்தர்கள் அவர்கள் மார்க்கம் வேறாக இருந்தாலும் இந்த மண்ணிலே பூர்வகுடியாக இருக்கின்ற இஸ்லாமிய பெருமக்களுக்கு நாங்கள் தோளோடு தோள் நிற்போம் என்று அறிக்கை கொடுத்து நான் சொல்கிறேன். எல்லாரும் வாழ்ந்தார்கள், பார்க்க வேண்டும். அதை நாம் வர வரைக்கும் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இதை வந்து இருக்கிற நம்ம முழங்கலாம். அந்த தோழமை உணர்வோடு எத்தனை நம்ம மனசாட்சி இருந்தாலும் கூட நாம் எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து வீழ்த்தப்பட வேண்டும். ஆர் எஸ் எஸ், சங்பரிவார் மற்றும் இந்துத்துவ அமைப்புகள், பிஜேபி இந்த நாட்டிலே பிரித்துவிடக் கூடாது. இதுதான் இந்த நாட்டை விட்டு அந்த அத்தகைய நிலைமை அகற்ற வேண்டும் என்பதுதான் அம்பேத்கர் ஆய்வு செய்த புத்தகம். மிகப்பெரிய புத்தகம். இந்தியாவுடைய ஜாதி என்ற புத்தகத்தை ஆய்வு செய்த போது அவரை விட உலகத்திலே யாருமே ஆய்வு செய்தது கிடையாது. கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் மூன்றாண்டு காலம் ஆய்வு செய்த அந்த இந்தியாவின் சாதிகள் என்ற ஒரு வெள்ளக்காரன் கொண்டு சமர்ப்பித்தான். ஆனால் அது தவறு, எனக்கு இருபத்தி நாலு மணி நேரம் டைம் கொடுங்கள், நான் சமர்ப்பிக்கிறேன் என்று சொன்னான். வெள்ளக்காரன் அதை ஏற்றான். இருபத்தி நாலு மணி நேரத்தில் இந்தியாவுடைய ஜாதிகள் அப்படின்ற அந்த ஆய்வு அறிக்கை உலகத்தழுவிய சிறப்பான ஒரு அறிக்கை. இருபத்தி நாலு மணி மூணு வருஷமா தயார் பண்ணத தவறுன்னு அந்த தயார் பண்ண ஒரு பேராசிரியரை ஒத்துக்கொண்டார்கள். அப்படி என்றால் இந்தியாவுடைய சாதி கட்டமைப்பை நன்றாக புரிந்து கொண்டவர் இரண்டே இரண்டு பேர் தான். ஒன்று தந்தை பெரியார், இன்னொன்று புரட்சியாளர் அம்பேத்கர் தான். அவர்கள் தான் நம்முடைய இரு கண்கள். அவருடைய காட்டிய பாதையிலே என்றென்றைக்கும் நாம் வழிநடப்போம், சனாதன சக்திகளை வேறு அறுப்போம் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட அவர்களுக்கு நன்றி கூறி என்னுடைய.
அத்தனை அதாவது பல்வேறு காரணங்களுக்காக, பல்வேறு உங்களுடைய வேலைகளுக்காக இதுக்காக கலந்து கொள்ள வேண்டும் என்று வருகிற உங்கள் அத்தனை உள்ளங்களும், குறிப்பாக இஸ்லாமிய தோழர்கள் மற்றும் விடுதலை சிறுத்தை தோழர்கள், இங்கு இருக்கின்ற பெரியார் என்ற குடும்பமே தந்தை பெரியார் வழங்கப்பட்டது. முன்னாள் தாசில்தார் இன்று எங்க அப்பா வாயாடி படிக்கும் போது இன்னைக்கு வந்து மிகப்பெரிய மரியாதைக்குரியான குடும்பத்திலிருந்து வந்தவர். அவரது பிறந்த நாள் பெரிய சிறப்பு நமக்கு வந்திருக்கிறது. அவர் எந்த உணர்வோடு பாருங்க, அறுபத்தி எட்டு வயது ரிட்டையர்டு ஆகியிருக்காரு. எங்க வேணாலும் போய் நிற்பாங்க. அவருடைய பெரியார் அம்பேத்கர் அவருடைய சொன்னா எந்த அளவுக்கு அவருடைய அந்த மாதிரி எங்களுக்குள்ள எத்தனை வேலை இருக்கு, வேலை இருக்கா செய்யும். அதனால கலந்து கொண்ட உங்களுக்கு நன்னார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.